வாங்க, இன்றைக்கி ஆம வடை செய்ய போகிறோம். அதுக்காக என்ன தேவையான பொருள்னு பார்ப்போம். பாருங்கள், துவரம் பருப்பு ஒரு சின்ன கப் எடுத்திருக்கேன், அதை அப்படியே போட்டுப்போம். கடலைப்பருப்பு, நம்ம துவரம் பருப்பு எதை எடுத்தோமோ அதே அளவு கடலைப்பருப்பு. உளுந்தம்பருப்பு, நம்ம க துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, இது உளுந்த பருப்பு, அதுவும் அந்த அளவு எவ்வளோ எடுத்தோமோ துவரம் பருப்பு கடலைப்பருப்பு அதே அளவு உளுந்தும் எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பும் அதே அளவு, உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, துவர துவரம் பருப்பு இது எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதே அளவு பாசிப்பருப்பும் எடுத்துப்போம். ஆஃப் கப்பு இதெல்லாம் ஃபுல் ஃபுல்லாக போட்டோம் பருப்பெல்லாம். பச்சரிசி மட்டும் இந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஆஃப் கப்பு எடுத்துக்கலாம். இதை நல்லா அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஒன்றரை ஹவர் அப்படி ஊற வச்சிடலாங்க. நல்லா ஊறட்டும். அப்புறம் என்ன செய்கிறோம், வேறு என்ன பொருள் இதோடு சேர்க்குறோன்றதை பார்ப்போம். நல்லா வாஷ் பண்ணி தண்ணி போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். பாருங்கள், நல்லா வந்து ரெண்டு ஹவர் நல்லா ஊறிடுது. நம்ம பருப்பெல்லாம் அப்படியே மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் போதும். இது அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் என்னென்ன பொருள் சேர்க்குறோன்றதை பார்ப்போம். பாருங்கள், பருப்பு நல்லா மா வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ வந்து தேவையான பொருள் பார்த்துடலாம். நல்லா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கலாம், அதை அப்படியே போட்டுடுவோம். கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை வந்து கிள்ளி வச்சுருக்கேன். கிள்ளி வச்சா கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும், அதனால் அப்படியே வச்சுருக்கேன். புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், காஞ்ச மிளகாய் டேஸ்ட்டுக்காக அதை அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள், அரை ஸ்பூன் மிளகு, சீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூன், மூணு ஒரே அளவு அப்படியே போட்டுப்போம். அதில் பெருங்காயம் தேவையான அளவு எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு பாருங்கள், தேவையான அளவு எல்லாம் போட்டு நல்லா அப்படியே பிசைந்து வச்சிடுவோம்.
நல்லா சாஃப்டாக நல்லா பிசைந்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு துண்டுங்க, இந்த அளவுக்கு சைஸ் எடுத்துக்கோங்க. மூணு ஒரு பூண்டு ஒரு நாலு பல் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் பொடி கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இடிக்கிற கல் இருந்தால் அதை இடிச்சிக்க. இங்கே கொஞ்சம் ரிப்பேர் ஆகிருக்கு, அதனால நான் மிக்சிலே போட்டு கொஞ்சம் லைட்டாக பொடி பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு பொடி பண்ணிட்டேன். இதையும் அப்படியே கூட போட்டு பிசைந்துக்கலாம். நல்லா எல்லாம் பிசைந்து வச்சுட்டு எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். ஆமை வடை செய்கிறதுனா எப்போவுமே இரும்பு கடாயில் செய்தால் டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக இரும்பு கடாயிலே செய்யுங்க. லைட்டாக வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். நம்ம நான் எண்ணெயில் போட்டு இப்போ வடை மாதிரி செய்யலை, இரும்பு கடாயில் இந்த மெத்தடில் தான் செய்கிறேன். ஆமை வடைன்னா இந்த மெத்தடில் தான் செய்யணும். நல்லா பெரிய சைஸில் இருக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவு உருட்டி அப்படியே இப்படி நடுவில் வச்சு கொஞ்சம் நல்லா மெத்த மெத்தன்னு இப்படி அழுத்தி விட்டுடலாம். இப்படி தாங்க செய்யணும். இதுதான் மெத்தடு. ஆமை வடைன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் நல்லா தடியாக இருக்கணும். நான் இந்த மெத்தடில் தான் எப்போவுமே ஆமை வடை செய்வேன். அதனால தான் அதில் செய்கிறேன். மேலே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். அடுப்பு நிறைய ஐயில் வேண்டாம், நல்லா சிம்மில் வச்சுருங்க. பொறுமையாக வேகட்டும். இல்லைன்னா தீஞ்சி போயிடும். ஐயில் வைக்காதீங்க, மீடியமில் வச்சுருங்க. மேலே அப்படியே மூடி போட்டு விட்டுடுங்க. மேலே இருக்கிறதெல்லாம் வேகணும் இல்லைங்களா பருப்பு, அதனால சும்மா அப்படியே மூடி போட்டு விட்டுடுங்க. பொறுமையாக வேகட்டும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், மொறு மொறுப்பாக வரும். நாங்கள் நல்லா சூப்பராக மேலெல்லாம் வெந்திருக்கு. லைட்டாக அப்படியே திருப்பி போட்டுடுவோம்.
பாருங்கள், எப்படி ஒட்டாமல் அழகாக வருது. இன்னும் கலர் கூட நல்லா வரும். இன்னும் பொறுமையாக வேக வச்சு திருப்பி நம்ம இந்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். நல்லா வேகட்டும், அப்படியே வேகட்டும். திருப்பி வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். ஆமை வடை பாரம்பரிய முறைப்படி ஆமை வடை. இந்த மெத்தடில் தான் நாங்கள் எப்போவுமே செய்வோம். அப்படியே வேறு மாற்றிடலாம். சூப்பரான ஆமை வடைங்க. ஒன்று ஒன்றா இந்த மாதிரி செய்திடுவோம். அடுத்ததை அப்படியே வச்சு தட்டிடுவோம். கொஞ்சம் லைட்டாக மேலே எண்ணெய் போட்டுக்கலாம். மூடி விட்டுடலாம். வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது ஆமை வடை. பாரம்பரிய முறைப்படி நாங்கள் இப்படி தான் செய்வோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் எப்போவுமே நாங்கள் ஆமை வடை செய்வோம். டேஸ்ட் வந்து நல்லா நம்ம கா ஈவினிங்கு ஈவினிங் டிஃபனுக்கு இல்லை மார்னிங் கூட நல்லா செய்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியானது. இந்த மாதிரி செய்தால் ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன சின்னதாக செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம இரும்பு சட்டியில் இப்படி செய்கிறச்ச ரொம்ப டேஸ்ட்டு கூட இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vishesham Vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.